வணக்கம். மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்பம். இன்று நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு பயிர் வளர்ச்சிக்கு ஊட்டச்சத்துக்களின் முக்கியத்துவம். முதலாவதாக கார்பன் சத்து. கார்போஹைட்ரேட், புரோட்டீன், கொழுப்பு மற்றும் நியூக்ளிக் அமிலம் இவைகளில் மூலக்கூறாக விளங்குவது கார்பன் சத்து. அடுத்ததாக ஆக்சிஜன் சத்து. தாவரத்தில் உள்ள அனைத்து அங்கக மூலக்கூறுகளிலும் உள்ளது ஆக்சிஜன் சத்து. அடுத்ததாக ஹைட்ரஜன் சத்து. தாவரங்களில் நடைபெறும் வளர்சிதை மாற்றங்களில் முதன்மை பங்கு மற்றும் அயனிகளின் சமநிலை, மேலும் செல்களுக்கு தேவையான சக்தியினை வழங்குவது ஹைட்ரஜன் சத்து. அடுத்ததாக நைட்ரஜன் தழைச்சத்து. புரோட்டீன் முதல் நியூக்ளிக் அமிலம் உற்பத்தி வரை அனைத்திலும் முக்கிய பங்கு வகிப்பது தழைச்சத்து. அடுத்ததாக பாஸ்பரஸ் மணிச்சத்து. தாவரங்களுக்கு சக்தி கொடுப்பது மற்றும் புரதச்சத்து வளர்சிதை மாற்றத்தில் பெரும் பங்கு வகிப்பது மணிச்சத்து. அடுத்ததாக பொட்டாசியம் சாம்பல் சத்து. அயனி சத்துக்கள் மற்றும் தண்ணீர் உறிஞ்சுதலுக்கு உதவுதல் மற்றும் பல்வேறு நொதிகளுக்கு கோஃபேக்டராகவும் ஆக்டிவேட்டராகவும் உள்ளது சாம்பல் சத்து. அடுத்ததாக கால்சியம் சத்து. செல்கள் பிரிவது மற்றும் தாவரத்தில் உள்ள செல்களின் உறுதிக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது கால்சியம் சத்து. அடுத்ததாக மெக்னீசியம் சத்து. பச்சையத்தின் உற்பத்திற்கும் மற்றும் பல வகை நொதிகளுக்கும் கோஃபேக்டராக விளங்குவது மெக்னீசியம் சத்து. அடுத்ததாக சல்ஃபர் கந்தகச்சத்து. பாஸ்பரஸினை போன்றே செல்களுக்கு சக்திக்கு உதவுகிறது கந்தகச்சத்து. அடுத்ததாக ஃபெரஸ் இரும்புச்சத்து. ஒளிச்சேர்க்கையில் ஈடுபடும் போது சுவாசம், நைட்ரஜன் மாற்றம் மற்றும் பல்வேறு நொதிகளில் முக்கிய அங்கமாக விளங்குவது இரும்புச்சத்து. அடுத்ததாக ஜிங்க் துத்தநாகச்சத்து. தாவரத்தில் உள்ள பல நொதிகள் உருவாவதற்கு தேவையானவை, மேலும் பயிர் வளர்ச்சி ஊக்கி ஆக்சிஜன் உற்பத்திற்கும் ஏற்றது துத்தநாகச்சத்து. அடுத்ததாக மாங்கனீஸ். ஒளிச்சேர்க்கையின் போது ஆக்சிஜன் உருவாக்கத்திற்கும் மற்றும் நொதிகளின் உற்பத்திற்கும் முக்கிய பங்கு வகிக்கிறது மாங்கனீஸ் சத்து. அடுத்ததாக தாமிரச்சத்து. சைட்டோக்ரோம், ஆக்சிடேஸ், ஆக்சிகார்பாக்சி ஆசிட், ஆக்சிடோஸ் போன்ற நொதிகளில் அங்கமாக விளங்குவது தாமிரச்சத்து. அடுத்ததாக போரான் சத்து. கார்போஹைட்ரேட் மாற்றம் மற்றும் செல் சுவர் உற்பத்திற்கு முக்கிய பங்கு வகிப்பது போரான் சத்து. அடுத்ததாக மாலிப்டினம். தழைச்சத்து கிரகிப்பதில் மற்றும் நைட்ரேட் ரிடக்டேஸ் மற்றும் நைட்ரோஜினேஸ் நொதிகளில் அங்கமாக விளங்குவது மாலிப்டின சத்து. இறுதியாக குளோரின். ஒளிச்சேர்க்கையின் போது நீர் மூலக்கூறு உடைவதற்கு உதவும் நொதியினை இயக்கிட தேவைப்படுவது குளோரின் சத்து.
மேலும் உலர் நிலங்களில் வளரும் பயிர்களில் நீர் மற்றும் சத்து உறிஞ்சுதலுக்கான வினையில் ஈடுபடுவது குளோரின் சத்து. இவைகளே பயிர் வளர்ச்சிக்கு முக்கியமாக விளங்கும் ஊட்டச்சத்துக்கள். நன்றி.